வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படுகிறது. இனிய உலக மகளிர் தினத்திலே அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவிற்கு கனடாவிலிருந்து பனி புயல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. கனடாவை பொறுத்த வரைக்கும் மொத்தத்தில் உலகத்தை பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வெப்பநிலை கிரீன்லாந்தில் மைனஸ் ஐம்பது டிகிரி, கிரீன்லாந்தில். அண்டார்டிகாவில் மைனஸ் ஐம்பத்தி நாலு டிகிரி. இதான் உலக உலகத்திலேயே மிக குறைந்த வெப்பம். அடுத்த இடத்தை பார்த்தீங்கன்னா கனடா பிடிக்கிறது. கனடாவில் பார்த்தீங்கன்னா மைனஸ் முப்பது டிகிரி, மைனஸ் முப்பது டிகிரி வடக்கு கனடாவில். அங்கிருந்து உருவாகக்கூடிய பனி புயல் கனடாவின் டொரண்டோ, ஒட்டாவெல்லாம் தாண்டி அமெரிக்காவோட கனடா எல்லையோர மாகாணங்களுக்கு நுழைந்து அமெரிக்காவோட கனடா எல்லையோர மாகாணத்தில் நுழையும் போது அது மத்திய மாகாணங்களுக்கு வரும்பொழுது கடற்காற்று உள்ளே நுழைந்து வெப்ப காற்றும் குளிர்காற்றும் இணைந்து பனி புயல் மழை புயலாக மாறி காற்றுடன் கனமழை பொழிவை அமெரிக்காவிற்கு கொடுக்கிறது. இன்றைய தேதியில இப்பொழுது இந்த பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு நியூ மெக்சிகோ மாகாணத்தில் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. நியூ மெக்சிகோவோட வடக்கு பகுதி கனமழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டெக்சாஸ் மாகாணத்திலையும் வடக்கு பகுதியில் மழை, மெக்சிகோ நியூ மெக்சிகோ ஒட்டிய பகுதி. அப்புறம் வேற எங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இண்டியானா கனமழை. அடுத்தபடியாக ஒட்டுமொத்த அமெரிக்காவோட அட்லாண்டிக் பெருங்கடல் கடல் கடலோ கரையோரம், அதாவது நார்த் கரோலினா, வெர்ஜீனியா, வாஷிங்டன் உட்பட பென்சில்வேனியா, நியூயார்க் நியூயார்க் மாகாணத்தில் நியூயார்க் உட்பட ஓஹியோ, இண்டியானா இந்த மாகாணம்லாம் கனமழை. இந்த நிலையில கனடாவிலையும் டொரண்டோ மற்றும் ஒட்டாவாவிலையும் கனமழை. தற்பொழுது வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே வேகமாக வந்து வேகமாக மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு வேகமாக விலக விலகக்கூடிய அமைப்பு தான் இப்போ இருக்கிறது எல்லாமே.
அடுத்தடுத்த பனி புயல்கள் வந்த வண்ணம் இருக்கும். இன்னொன்று வந்து கொண்டிருக்கிறது, அதுவும் அமெரிக்காவிற்கு வரக்கூடிய நாட்களில் அச்சுறுத்தலை கொடுக்க இருக்கிறது. ஏற்கனவே நேற்றைக்கு அறுநூறு விமானங்கள் நேற்று முன்தினம் ரத்து. காரணம் இந்த பனிப்புயல் தான். இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த பனிப்புயல் விலகி கொண்டிருக்கிற நிலையில மேலும் ஒரு காற்று சுழற்சி, அதாவது பனிப்புயல், சிறு பனிப்புயல் பார்த்தீங்கன்னா புளோரிடா மற்றும் ஜார்ஜியா, சவுத் கரோலினாவிற்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகுது நாளை, நாளை மறுநாள் ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளில். இது முடிந்த பிறகு அடுத்த காற்று சுழற்சியானது மீண்டும் பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் கலிபோர்னியாவிற்கே கொடுக்க போகுது. கலிபோர்னியா மாகாணத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸுக்கு மழை கொடுக்க போகுது பன்னெண்டாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினாலாம் தேதி. ரெனோ, சான்ஜோஸ் இதெல்லாம் மெட்ஃபோர்ட் இந்த பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கப்படுது. அடுத்தபடியாக அந்த கலிபோர்னியா மாகாண மழை என்ன செய்ய போகுதுன்னா அப்படியே கிழக்கு நோக்கி வந்து கலிபோர்னியா மாகாணத்துக்கு அடுத்தடுத்த மாகாணங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே வரக்கூடிய பதினாறு பதினேழு தேதிகளில் ஒட்டுமொத்த மத்திய மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுதுங்க. இதில் கனடாவை ஒட்டி அமெரிக்கா பகுதிக்கு பனி கொட்டும், அப்படியே ஐஸ் கட்டியாக கொட்டி சாலைகளை மூடும். கனடாவை ஒட்டி அமெரிக்காவிற்கு மத்திய மாகாணங்களுக்கு பனியோட கூடிய மழை. மத்திய மாகாணம்னா இந்தியானா, அதற்கு தெற்கே இருக்கக்கூடிய மாகாணங்கள், மிசௌரி, அதற்கு தெற்கே உடைய மாகாணங்கள்லாம். பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி என்னாகுன்னா லூசியானா, மிசிசிப்பி மற்றும் அலபாமா போன்ற மாகாணங்கள் தொடங்கி நியூயார்க் மாகாணம் வரை நியூயார்க் மாகாணம் வரைக்கும் மழைப்பொழிவை, கனமழைப்பொழிவை பதினாலு பதினைந்து பதினாறு கொடுத்து கொண்டே அது புளோரிடா மாகாணம் வரைக்கும், புளோரிடா தொடங்கி ஒட்டுமொத்தம் ஜார்ஜியா, கரோலினா, கர நார்த் கரோலினா, வெர்ஜீனியா, மேலும் அப்படியே நியூ ஜெர்சி, அப்படியே நியூயார்க் வரைக்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகிறது வரக்கூடிய பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழுலாம். இப்படிங்க ஒன்று விலக ஒன்று தொடங்க விலக வர தொடங்க விலக வர தொடர்ந்து இந்த கோடையில அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தும் மழை இருந்து கொண்டே இருக்கும். எல்லாமே கனடாவிலிருந்து கனடா ஒட்டிய மாகாணங்கள் வந்து ஒரு சில முறை மட்டும்தான் அது கிழக்கு, அதாவது மேற்கு மாகாணங்களில் உருவாகும். அதாவது கலிபோர்னியா மாகாணத்தில், இப்போதான் கலிபோர்னியா மாகாணத்தில் உருவாகி வரப்போகுது. பெரும்பாலான நிகழ்வு எல்லாமே கனடா ஒட்டிய பகுதி வந்து ஒட்டாவா, டொரண்டோ கொடுத்து நியூயார்க் மற்றும் வாஷிங்டன் வரைக்கும் கொடுக்கும். புளோரிடாவோட மாகா மாகாணம் வரைக்குமே கொடுக்கும். அடுத்து அடுத்தபடியா தென் அமெரிக்கா நாடுகள். தென் அமெரிக்க நாட்டில் வெப்பச்சலன இடிமழை கொட்டுகிறது. கோடை மழை, கடுமையான வெயில் வாட்டி வதைத்து மாலையில மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய காற்று சுழற்சிகள் அட்லாண்டிக் பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் கரிபியன் தீவு கடல் பகுதிகளிலையும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் காற்று சுழற்சிகள் இருந்து வெப்பசலன மழைப்பொழிவிற்கு மாலை இரவிலே காற்றை குளிர்விக்கும் அமைப்பாக ஏற்படுத்தி வடக்கு, அதாவது தென் அமெரிக்கா கண்டத்தோட வடக்கு பகுதி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே, ஈக்குவடார் எல்லாமே கனமழை. கோடை மழை பொழிவே போலவே தெரியல, அது கொட்டு மழையாக இருக்கிறது. கோடை மழையே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிறது அங்கே தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில். அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவை பார்ப்போம். ஆப்பிரிக்காவில் ஏற்கனவே ஆப்பிரிக்கா கண்டத்தில் அதாவது மொரீஷியஸ் உள்ளிட்ட மா நாடுகளில் கடுமையான ஒரு புயல் தாக்கியது. அதாவது ரீயூனியனை தாக்கியது. ரீயூனியனை தாக்கி மொரீஷியஸுக்கு மழை, ரீயூனியனுக்கு காற்று பாதிப்போட மழை. இப்போ மே ஒரு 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 வலுவான ஒரு நிகழ்வு வந்து மடகாஸ்கரோட வடக்கு வட கிழக்கு வடக்கு பகுதியை தாக்கி கொண்டிருக்கிறது. கடுமையாக தாக்கி கொண்டிருக்கு. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இருக்கு மடகாஸ்கர். மடகாஸ்கருக்கு எப்போ புயல் தாக்கினாலும் வெள்ளம் தாக்கினாலும் உலகத்துக்கு தெரியவே வராது. காரணம் தெரியல. தன் கஷ்டத்தை உலகத்துக்கு அறிவிக்கக்கூடாது என்று சொல்லியிருக்காங்களா அல்லது மீடியாக்கள் அங்கே இல்லையா தெரியல. ரீயூனியன் பாதிப்பு உலகத்துக்கு தெரியும், மொரீஷியஸ் பாதிப்பு உலகத்துக்கு தெரியும், மொசாம்பிக் பாதிப்பு உலகத்துக்கு தெரியும். நம் மடகாஸ்கர்களை எவ்வளவு பெரிய புயல் அடித்தாலும் வெளியே தெரியாது. இப்போ அங்கே வெள்ளப்பெருக்கும் காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புயல் கரை கடந்து கொண்டிருக்கு. இது அப்படியே மடகாஸ்கருக்கும் மொசாம்பிக்கும் இடைப்பட்ட அந்த ஜலசந்தி பகுதிக்கு வந்து வரக்கூடிய ஒன்பது பத்து தேதிகளில் தீவிரமடைந்து மொசாம்பிக்கை தாக்கும். மொசாம்பிக்கு கடலோர பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு உள்ளேயும் மிக கனமழை பொழிவு பெரும்பாலான இடங்களில் மொசாம்பிக் மழை இதை கொடுத்துவிட்டு பத்து பதினொன்று தேதிகளில் மொசாம்பிக் உள்ளே தொடங்கி, அதாவது நம்புல்லா பகுதிக்கு நுழைந்து மொசாம்பிக் முழுவதுமே காற்று பாதிப்புடன் கூடிய மழை, அதாவது பெரும்பாலான பகுதின்னு சொல்லலாம், முழுவதும் சொல்வதை விட பெரும்பாலான பகுதிக்கு காற்றுடன் கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு மீண்டும் கடலுக்குள்ளரே இறங்கிடும். அதாவது மடகாஸ்கரை தாக்கி மொசாம்பிக்கை தாக்கி தரையில ஏறி மொசாம்பிக் தரையில் இருந்து கொண்டு தாக்கிவிட்டு அங்கே மழைப்பிடிப்பை கொடுத்து விட்டு மொசாம்பிக்கு மீண்டும் ஜலசந்திக்குள்ளரே இறங்கி மீண்டும் மிச்ச மீதி இருக்கக்கூடிய மடகாஸ்கரை தாக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு நாட்டிற்கு எத்தனை முறை தாக்குவது? வித்தை காட்டும் வில்லனாக உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு தான் இப்பொழுது மடகாஸ்கர் சுற்றுவட்டார பகுதி எல்லாமே. மடகாஸ்கர் அதாவது ஆப்பிரிக்கா நாட்டோட இந்த மடகாஸ்கரை ஒட்டியுள்ள பகுதி. மீண்டும் பதிமூணு பதினாலு தேதிகளில் மடகாஸ்கரை தாக்கி மடகாஸ்கரோட பெரும்பாலான பகுதிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் காற்று பாதிப்புடன். மீண்டும் நூறு நூத்தி தொண்ணூத்தஞ்சு சரி நூறுங்கிற நூத்தி தொண்ணூத்தஞ்சு இருநூறு கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக உருவெடுத்து மடகாஸ்கரோட தெற்கு பகுதியை தாக்க போகுது. முதல்ல வடக்கு பகுதியை தாக்கி மொசாம்பிக்கு போவோம். மொசாம்பிக்கு போய் மழைப்பொழிவு கொடுத்து தரையேறி செயலிழக்காமல் மீண்டும் த ஜலசந்திக்குள்ளே கடலுக்குள்ளே இறங்கி மீண்டும் மடகாஸ்கரோட தெற்கு பகுதியை தாக்கி அப்படியே விலகி போகும். இப்படி பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இருக்கிறது அங்கே. இதனால் ரீயூனியன் மற்றும் மொரீஷியஸிற்கு மழை வாய்ப்பு இருக்கும். நேரடியாக தாக்குதல் பாதிப்பு மழை எதுவும் இல்லை. ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஒட்டு மொத்தமாக தெற்கு ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாமே மழை மழைக்காலம். இப்போது உகாண்டாவுக்கு தெற்கே இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மட்டும்தான் மழைக்காலம். உகாண்டாவிற்கு கோடை மழை கொடுத்து வருகிறது. கோடை மழை இடிமழையாக அவ்வப்பொழுது திரள்கிறது தவிர பெரிய மழை இல்லை. ஒன்பதாம் தேதியிலிருந்து நாளையிலிருந்து உகாண்டாவிற்கு மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. காங்கோ உகாண்டாவிற்கு. பிறகு படிப்படியாக அதன் வடக்கு பகுதியில் கூடிய சூடான் போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை தொடக்கம். அது எல்லாமே மார்ச் பத்து தேதிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக உகாண்டாவில் பரவலாகின பிறகு அப்புறம் அப்படியே உகாண்டாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது முதல்ல டான்சானியாவுக்கு மழைப்பொழிவு தொடங்கும். அப்புறம் பிறகு பார்த்தீங்கன்னா உகாண்டாவிற்கு மழைப்பொழிவை தொடங்கும் படிப்படியாக படிப்படியாக. அப்புறம் கென்யா உகாண்டாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு எத்தியோப்பியாவிற்கும் சூடானுக்கும் மழைப்பொழிவை அடுத்தது மார்ச் பதினைஞ்சு தேதி வாக்கில் தீவிரமடையும். அப்புறம் சூடானோட வடக்கு பகுதிக்கும் சோமாலியாவிற்கும் மழை தீவிரமடையும். அதுக்கு அப்புறம் தான் சவுதி அரேபியாவோட தெற்கு பகுதி பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி ஏற்கனவே மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேற்கத்திய இடையூறு சவுதி அரேபியாவிற்கு மழை பொழிவை கொடுத்துட்டு இருக்குங்க. வெளியே தெரியவே இல்லை, செய்தி வரல, தெரியவில்லை, என் செய்தி வரல தெரியல. பாதிக்க மழைப்பொழிவை கொடுத்துட்டு இருக்கு சவுதி அரேபியாவோட ஈரானை ஒட்டிய பகுதி, சவுதி அரேபியாவோட ஜோர்டானை ஒட்டி ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த சவுதி அரேபியா மழைப்பொழிவு, சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதியில் உள்ள மழைப்பொழிவு குவைத் சிட்டிக்கும் கனமழையை கொடுக்குது. குவைத்துக்கு குவைத்துக்கு பாதிக்கு மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு குவைத்துக்கு. ஆகவே குவைத் சிட்டி மற்றும் சவுதி அரேபியாவோட வடக்கு பகுதி, அதாவது ஜோர்டானை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கும் பாக்தாத் அதாவது ஈராக் மற்றும் ஈரான் பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து அப்படியே வரக்கூடிய ஒன்பது பத்து தேதிகளில் அது ஈரான் ஈராக் வழியாக அது இமயமலை பகுதியை நோக்கி நகர இருக்கிறது, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் வழியாக. வரக்கூடிய பன்னெண்டு பதிமூணு தேதிகளில் இமயமலைக்கு வந்து அங்கே உறைந்திருக்கக்கூடிய பனிப்பொழிவை பனியை உரு உருகி உருகச் செய்யும் பதிமூணு பதினாலு பதினைந்து தேதிகளில் எல்லாம் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்குள் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே இலங்கைக்கு தனியாக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு பதினொன்று பன்னெண்டு மேலும் பதினேழுலேருந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். மாலத்தீவுக்கும் அதே போல தான் மழைப்பொழிவு இருக்குது. அடுத்தபடி ஆஸ்திரேலியாவில் புயல் ஏற்கனவே தாக்கிட்டு இருக்கு. ஆஸ்திரேலியாவில் ஏற்கனவே புயல் தாக்குதலின் காரணமாக கடுமையான வெள்ளப்பெருக்கை சந்தித்து கொண்டிருக்கிறது ஆஸ்திரேலியாவோட கிழக்கு கரை. அதாவது ஆஸ்திரேலியாவோட கிழக்கு கரையில் புயல் தாக்கி, அதாவது பிரிஸ்பேன் பிரிஸ்பேன் நகரில் கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கை இரண்டு நாட்களாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் தகவல் கிடைக்கல, உலக செய்தி பெறவில்லை, வரல. ஆனால் கடுமையான பிரிஸ்பேன்ல கடுமையான வெள்ளப்பெருக்கு, காற்றுடன் மழைப்பொழிவு. அடுத்தபடியாக கோல்டு கோஸ்ட்லையும் கனமழை பொழிவு. அடுத்தது லிஸ்மோர்ல கனமழை பொழிவு, வெள்ள பாதிப்பு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காஃப் ஹார்பர்ல அடுத்தது மழைப்பொழிவை கொடுக்க போது காஃப் ஹார்பருக்கு இன்றிலிருந்து. ஆனால் உடனடியாக அந்த பிரிஸ்பேனை விட்டு மழைப்பொழிவு விலகாமல் சற்று உள்ளே முன்னேறி பிரிஸ்பேனை விட்டு விலகிறதுக்கே திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆடும் போல தெரியுது. அதுக்கு பிறகுதான் அது உள் மாகாணங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும் போல தெரிகிறது. சிட்னி சிட்னியோட கடலோர பகுதியை கொடுத்து விட்டு கான்பரைக்கு கொடுத்து பிறகு கான்பரையிலிருந்து அப்படியே செயலிழந்து அப்படியே டாஸ்மேனியா பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இப்போ வரைக்கும் ஆஸ்திரேலியா, ஐரோப்பா, ஐ சாரி ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, தென் அமெரிக்கா, வட அமெரிக்கா, ஆப்பிரிக்கா சொல்லியாச்சு. அடுத்து ஐரோப்பிய கண்டங்கள், ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஐரோப்பியாவில் கனமழை பொழிவு, அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு, அது அயர்லாந்து பகுதிக்கு வந்து மழைப்பொழிவு ஏற்கனவே கொடுத்து கொண்டிருக்கிறது. அயர்லாந்தை விட போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் கனமழை பொழிவு. போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின், போர்ச்சுகல் ஸ்பெயின் எங்கே இருக்கு? மத்திய தரைக்கடலோட நுழைவாயில் அது. எப்பவும் மழை தான் போர்ச்சுகல் ஸ்பெயினுக்கு. பிரான்ஸ், பிரான்ஸுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு கொடுத்து கொண்டிருக்கு. வரக்கூடிய நாட்களில் இந்த போர்ச்சுகல் ஸ்பெயின் மழை மொராக்கோ பகுதிக்கும் பிரான்ஸ் பகுதிக்கும் கனமழை பொழிவை கொடுக்க போகுது. பிறகு அது அப்படியே அயர்லாந்து மற்றும் யுனைடெட் கிங்டத்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த காற்று சுழற்சி இரண்டு, அதாவது ரெண்டு, ஒன்று கனடாவிலிருந்து அமெரிக்கா வழியாக மத்திய தரைக்கடலில் இறங்கி அயர்லாந்து யூகேக்கு போகுது. இன்னொன்று ஏற்கனவே கிரீன்லாந்துக்கு போயிடுச்சு. மற்றொன்று அது போர்ச்சுகல் ஸ்பெயின் வழியாக பத்தாம் தேதி பதினோராம் தேதி வாக்கில் அது போர்ச்சுகல் ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் மழைப்பொழிவை கொடுத்து இத்தாலி, இத்தாலியிலிருந்து அதாவது துனிசியா மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்து இத்தாலி, ரோம், ரோமெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து பிறகு அது கிரீஸ், கிரீஸில் இருந்து பார்த்தீங்கன்னா அது கிரீஸ், கிரீஸிலிருந்து அப்படியே இஸ்ரேல் பாலஸ்தீனம் பகுதியை நோக்கி வந்து அது ஏற்கனவே சொன்னதுதான் துருக்கி, சிரியா, ஜோர்டான், ஈராக், ஈரான் மற்றும் மத்திய தரைக்கடல், அதாவது மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து அப்படியே ஈரான் பகுதியை நோக்கி வந்து சவுதி அரேபியா மற்றும் ஈரான் இடைப்பட்ட பகுதி வழியாக குவைத் சிட்டி வழியாக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக இமயமலைக்கு வரும். இதெல்லாம் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு, தொடர் நிகழ்வு, ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். உருவாக்கம் எங்க? கனடா, கனடாவிலிருந்து அமெரிக்கா, மத்திய தரைக்கடல், அடுத்தது கனடா, இது அட்லாண்டிக் பெருங்கடல், அடுத்தது மத்திய தரைக்கடல் பகுதி, இஸ்ரேல், பாலஸ்தீனம் என்று வந்து ஈரான், ஈராக் வழியாக சவுதி அரேபியா வடக்கு பகுதி, குவைத் வழியாக, அது குவைத் சிட்டி வழியாக, அது கத்தார் வழியாக, அது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈராக் வழியாக இமயமலைக்கு வந்து கொண்டிருக்கிறது. மழைப்பொழிவை, பனி உருகும் மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக சிங்கப்பூர், மலேசியா. சிங்கப்பூர் மலேசியா பொறுத்த வரைக்கும் கோடை மழை ஏற்கனவே வலுவாகி கொண்டிருக்கிறது. கோடை மழை காற்று சுழற்சி இந்தியாவிற்கு அங்கிருந்தான் வருது தமிழ்நாட்டிற்கு. வரக்கூடிய நாட்களில் மழை பொழிவு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிங்கப்பூர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வெயிலுக்கிடையே ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவை கொடுத்தாலும் வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதியிலிருந்து பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளில் அடுத்த காற்று சுழற்சி வந்து கொஞ்சம் மழைப்பொழிவை கூடுதலாக்கும். ஆனால் வெயிலும் இருக்கும், பனி இரவுல பனிப்பொழிவும் இருக்கும், மழைப்பொழிவும் இருக்கும், எல்லா கலந்த வானிலையாக சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிகளுக்கு இருக்கும். கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. கோடை மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை பத்து நாட்களுக்கு ஒரு முறை ஒரு சில நாள் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிற நாட்களையும் மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும், அனலும் இருக்கும், வெப்பமும் இருக்கும். இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து பகுதிகளுக்கு தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.